இந்த இடம் சேலத்தில் விற்பனைக்கு வந்திருக்கிற இடங்க. இது பத்து சென்ட் இடங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் ஒரு கொட்டாய் இருக்குங்க, மாட்டு கொட்டாய் மாதிரி இது ஒன்று இருக்குங்க. அது இல்லாமல் ஒரு வீடுங்க, போரும் இதில் இருக்குது. மொத்தம் பத்து சென்ட் இடங்க. இது சேலம் பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து கூட்டாத்துப்பட்டி, கூட்டாத்துப்பட்டியில் ஒரு கிலோமீட்டர் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குங்க. இந்த வீட்டில் பாருங்கள், முன்னால் காரை போட்டு ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஹாலு, கிச்சனு, பெட்ரூம் இருக்குங்க. முன்னால் ரெஸ்ட் ரூம் இருக்குது, துணி துவைக்கிற கல் இருக்குங்க. ஈவினிங் டைம் உட்காரத்துக்கு திண்ணை மாதிரி திட்டு மாதிரி போட்டிருக்காங்க. கீழே ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் வச்சுக்கலாங்க. பக்கத்தில் பாருங்கள் வீடுங்க இருக்குங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த இந்த இடம். மொத்தம் பத்து சென்ட் இடங்க. இது ஹாலு. இந்த ஹாலுக்கு மட்டும் ஷீட் போட்டிருக்காங்க. கிச்சனுங்க. கிச்சனில் செல்ஃபு லாஃப்ட் இருக்குது. இந்த கிச்சனுக்கும் பெட்ரூமுக்கும் காங்க்ரீட் போட்டிருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு விருப்பப்படுவீங்க. இது ஃபார்ம் ஹவுஸ் மாதிரியே தாங்க இருக்குது. சுற்றிலும் நல்லா க்ரீனிஷாக இருக்குங்க. இது பத்து சென்ட் இடங்க. மொத்தம் நானூற்றி முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க, அறுபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டு. இது பெட்ரூம். பெட்ரூமில் செல்ஃபு லாஃப்ட் இருக்குங்க. ஃபேனும் போட்டிருக்காங்க. இடம் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இந்த இடத்த வாங்கணும், இந்த வீட்டை வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இதனோட rate இருபத்தஞ்சி லட்சங்க. இந்த இடத்த வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த வீடியோலேயே mobile நம்பர் இருக்குங்க. அதில் கால் பண்ணி கேட்டுட்டு வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் பேசி வாங்கிக்கலாங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இதை வாங்கிக்கலாங்க. நீங்கள் மறுபடியும் வீட்டெல்லாம் கட்டிகிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுலேயே மாடு ஆடு இதெல்லாம் வளர்க்கலாங்க, கோழி வளர்க்கலாம். மாட்டு கொட்டையும் ஆல்ரெடி இருக்குது, போர் இருக்குங்க. இதனோட சு சுற்றுப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரீனிஷாக பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. பொல்யூஷன் இல்லாமல் ரொம்ப காமான ஏரியாவாக இருக்குது. அதனால் இதை பிடிச்சது அப்படின்னா உடனே வந்து பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் இதை வாங்கிக்கலாங்க. இதனோட rate இருபத்தஞ்சி லட்சங்க. விருப்பப்படுறவங்க இந்த வீடியோலேயே mobile நம்பருக்கு அதில் கால் பண்ணி பேசிட்டு வந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.